மீண்டும் திமுக ஆட்சி அமையும் அப்படின்றத நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க சார்.
ஏழாவது முறையாக.
ஆமா, ஏழாவது முறையாக.
ஆமா,
சோ ஐந்து ஆண்டுகள் ஒரு கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ற இருக்கும்.
ஏன் பத்தாண்டு அதிமுக வரலையா?
இருப்பினும்
ஆறு மாசத்துல பிறந்த குழந்தை மாதிரி. அது இப்பதான் இன்குபேட்டர்ல வச்சிருக்கு. அது ஒரு வருஷம் ஆகி அது எழுந்து நடந்து அதுக்குள்ள நேர ஸ்டாலினுக்கு சவால் விட்டுக்கிட்டு
தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே.
ஆமா, இது மூணு எழுத்து, அது மூணு எழுத்து. அவர் நேரம் இது சினிமா ஷூட்டிங் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் கேரவனை விட்டு வெளியில வரணும், அடுத்தது பனையூரை விட்டு வெளியில வரணும். எனக்கு தெரிஞ்சு இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது இதுக்கு பிறகு பார்த்தா இந்த அணில் குட்டிகளுக்கெல்லாம் ஓட்டே இல்லாத போயிடும். திமுக செய்வதெல்லாம் குற்றம்னு சொல்ற விஜய் நான் வந்தா என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லையே இன்னும். உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய விரோதியாக, தனக்கு போட்டியாளராக நினைக்கிறார். இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய இடுப்பளவு கூட வரல அரசியல். உதயநிதி ஸ்டாலினுக்கே விஜய் இடுப்பளவுக்கு வரலன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு கணுக்கால் அளவு கூட விஜய் வரல.
Jayachandran Textile, now at Keelkattalai.